ஆஹ் நான் குறிப்பிட்டது போல் எமது விவேகானந்த சமுதாய அறக்கட்டளை ஆரம்பித்த டைமில் எமது கனடாவிலிருந்து ஒரு கோல் திரு ஏகாம்பரம் ஐயா ஊடாக முதலாவது அவர்கள் அந்த அப்பியாச கோப்பிகள் நாங்கள் வழ- வழங்குவது வழமை. சுவாமி விவேகானந்த ஜனன தினம் அல்லது ஏதோ ஒரு நினைவில் இந்த பிள்ளைகளுக்கு அப்பியாச கோப்பி தான் எங்களை சாதாரணமாக ஒரு செயற்பாடு. அப்போ அவர் கதைச்சிருந்தார், எத்தனை பேருக்கு கோப்பி கொடுக்கணும், எந்த எந்தெந்த ஏரியா எந்த ஜோனுக்கு கொடுக்க போறீங்கன்னு கேட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எடுத்தார். அதுக்கு கொஞ்சம் காசு அனுப்பி செய்ய தொடங்கினார். பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு அனர்த்தம் வந்தது அந்த நேரங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல எங்களுக்கு கோவிட் அந்த அனர்த்தங்களில் அந்த நேரமும் நிவாரணத்துக்காக கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்தார். அது மட்டும்தான் அஹ், ஏகாம்பரம் ஐயாவோட எனக்கு ஒரு தொடர்பு. அப்போ இருந்தோடு மெசேஜ் பண்ணுவார். ஆஹ், எ- எங்களுக்கும் இந்த நிறைய பேர் உதவி செய்கிறதுல ஒரு ஆள் அவர். அப்படி போகக்குள்ள பிறகு சொன்னார், அஹ், பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஏதாவது செய்கிறீங்களான்னு கேட்டார். அப்போ நான் பார்த்தேன், சரி நான் சொன்னேன், அந்த ஒவ்வொரு பிள்ளைக்கு மாதம் மாதம் கொடுத்தா கொஞ்சம் படிப்பாங்க ஐயாண்டு. சாரி, அண்ணன் தான் நான் கதைக்கிறேன் நான். அதில் ஒரு பிரச்சனை உண்டு. அவரோட வயசையும் குறைச்சி அல்லது எந்த வயசை கூட்டியோ தெரியல. ஆனால் எனக்கு அவரோட கதைக்கக்குள்ள இந்த அவரை நேராக பார்க்கல, ஃபோனில் கதைக்கிறதா அண்ணன் கதைச்சி கொள்கிறேன் நான். அப்போ பிறகு சொன்னேன், அப்போ சரி ஒரு ரெண்டு பிள்ளைகளை தாங்களேன் பார்ப்போம்னு. இப்போ நான் ரெண்டு பேர் என்ன ஒரு அஞ்சு பேர் எடுத்து கொடுத்தேன், நீங்கள் தெரிவு செஞ்சிருங்க இந்த இதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு வைத்தார்கள் ரெண்டு பேரை தெரிவு செய்து மாதம் மாதம் எவ்வளோ வேண்டாம், மாதம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இப்போ அந்த ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு ரெண்டு பேரை அஹ், கொடுக்க அவர் அஞ்சு பேரையும் பார்த்து போட்டு சொன்னார், இந்த அஞ்சு பேரையும் நான் எடுக்கிறேன், இன்னும் ரெண்டு பேர் தாங்கன்னு கேட்டார். இதுதான் அவரோட தொடங்கின இன்னும் ஒரு நீண்ட தூர பயணம். இல்லாட்டி நிறைய பேர் இப்படி இந்த நிவாரணங்கள் இந்த கொப்பி கொடுக்கிறதோடு தாடிடுவார்கள். தொடங்கினார். அந்த அஞ்சு பேர் ஏழு பேர். பிறகு சொன்னார், நாங்கள் அனுப்புகிற அந்த அவங்களோட ப்ரொஃபைல், பிறகு அனுப்புகிற அந்த ரிப்போர்ட்ஸ்களை பார்த்து போட்டு சொல்லுவார், நம்மளோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் சொன்னால் எனக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் தாங்க தாங்கன்னு ஒரு ஆளை கேட்குறாங்க, இன்னும் ஒரு பத்து பேரை தாங்களேன்னு. இப்படி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் தொடங்கின பயணம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல நூற்றி நாற்பது பேர் வரைக்கும் வந்து நின்றுச்சு. மாசம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயில தொடங்கின அந்த உதவி திட்டம் ஒரு வருடம் கழித்து ஏஎல் படிக்கிறவர்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஓஎல் படிக்கிறவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டிருந்தது. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் படி நாங்கள் பாருங்க, நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு மாசமும் அந்த காசு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கும். இது மட்டும் இல்லை, அது போய்கொண்டிருக்கக்குள்ளே சில வேளை சொல்லுவார், தம்பி இந்த பிள்ளையை பொறுப்படுத்தவர் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அந்த பிள்ளைக்கு கொடுக்க சொல்லிடுறார், கொடுத்துடுங்கன்னு. இது நான் பிள்ளைகளை எடுக்கக்குள்ள சொல்றேன், இது உங்களோட லக் பை சான்ஸ், இருக்கிறாங்களே தெரியும், உங்களோட அதிர்ஷ்டம், உங்களோட பொறுப்பெடுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க நாங்கள் அதான் செய்வோம். அவர் அப்படி தான் சொல்லுவார். அவங்க அவ- அந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்க அந்த பிள்ளைக்கு கொடுத்துடுங்கன்னு அப்படியே செய்வோம். இப்படியே போக்குள்ள தான் அவர் அந்த நீண்ட கால பயணம். அவர் எங்கட வேற உதவி செய்கிறவர் என்றையும் தாண்டி என்னவும் பிரச்சனை என்றா கொஞ்சம் சொல்லுவார், ஏ இப்படியெல்லாம் செஞ்சா எனக்கு பிடிக்காது, நான் இனி உதவி நித்தாட்டிடுவேன். அந்த ஒரு கண்டிப்பு கிட்டத்தட்ட ஒரு தந்தை போல எங்களை வழி நடத்தியிருந்தார்.
சில பேர் சொல்லுவார், இது என்ன அவரதும் இல்லை, அவரும் அஹ், உறவுகள் நண்பர்கள் மூலமாக செய்வது. அப்போ அடிக்கடி கதைப்பார். அஹ், சில நேரங்களில் சில கண்டிப்பு இருக்கும், சில நேரங்களில் சில வழிகாட்டல் இருக்கும், சில நேரங்களில் நம்ம கேட்காமலே எதிர்பார்க்காமலே நிறைய உதவிகள் செய்வார். இருந்தாப்புல சொல்லுவார், நான் இவ்வளவு காசு அனுப்பிவிடுறேன், இந்த இந்த விஷயங்களை செய்யுங்க. இதை தாண்டி நாங்கள் இந்த அஹ், ந- நன்கொடையாளர் குழுக்களுக்குள்ளே நாங்கள் ஏதாவது போட்டுக்கொண்டிருக்கக்குள்ள சொல்லுவார், ஆ இதுக்கும் எவ்வளவு தேவைப்படும் என்று பார்த்து சொல்லுங்க பிரதீஷ். கிட்டத்தட்ட இந்த கல்விக்கு மட்டும் இல்லை, பின்தங்கின பிரதேசங்களில் விவசாயிகளுக்கு கூட ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அஹ் கிட்டத்தட்ட ஒரு அஹ், பதினஞ்சு இருபது விவசாயிகளுக்கு கச்சான் விதைகள் வழங்கப்பட்டு அவங்களோட விவசாயம் ஊக்குவிக்கப்பட்டது. இதை தவிர முல்லைத்தீவு சாரதா சென்டரில் என்ன தேவையோ அங்கேயும் வழங்கப்பட்ட ஒரு ஸ்மார்ட் டிவி தேவை. அவரோட பேர பிள்ளைகள் அவ்வளவு பேரையும் அது அது என்னன்னு சொல்றதுன்னா, இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அங்கே எப்படி பார்க்குறேன்னா, தங்களோட முடிஞ்சிடக்கூட தங்களோட பேர பிள்ளைகளும் இதுக்குள்ள ஈடுபடணுமன்றத்தில் குறியா இருந்தார். பேரப்பிள்ளைகள்ட்ட எல்லாம் காசு எடுத்து இங்கே அனுப்புவார். இதன் இந்தந்த பேரப்பிள்ளைகள் தந்தது, இந்தந்த ஆக்கள் தந்தது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் தந்தது. ஸோ அந்த அளவு ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருட பயணம். மிக என்ன எதென்றாலும் கேட்ட உடனே ஆஹ், இவ்வளவு முடியும் என்ன ரைட் பார்த்து போட்டு சொல்கிறேன் என்றார். அடுத்த நாளே காசை போட்டுருவார். அண்ட் அவருக்கு அந்த அளவு உறவுகள், அவர்களை நம்பி அவரோட சேர்ந்து பயணித்திருந்தார்கள். ஆனால் எல்லாரையும் பார்க்க கிடைக்காட்டியும் அடிக்கடி சொல்லி கொண்டு வந்த விடயம், தம்பி ஆஹ், உங்களை ஒருக்கா வந்து பார்க்கணும் பிரதீஷ், பார்க்கணும் பிரதீஷ் என்றார். மிக சந்தோஷமா இருக்கின்றது இன்றைக்கு நீங்கள் வந்து எங்களை பார்த்து, எங்களை மட்டுமல்ல இந்த பிள்ளைகளையும் தான் பார்க்க வேண்டும். நான் எல்லாரோடையும் ஆஹ், ஆக எனக்கு டைம் இது செய்யலை. இந்த அவங்களோட வயசு இவ்வளவு தூரம் இவ்வளவு காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல என்னோட தொடங்கக்குள்ள சொன்னவர்டா, நான் பத்து வருஷம் கன சேவை செஞ்சிட்டேன், இனி எனக்கு இதை குறைக்க போறேன், ஆகவே பெருசா செய்ய மாட்டேன்னு செஞ்சதே பெ- நிறைய. அப்ப சொன்னோம், எனக்கு அந்த மெசேஜ் இப்பயும் இருக்கு. ரெண்டாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து அவர் என்னோட போட்ட அவ்வளவு மெசேஜும் இப்பயும் இருக்கு, வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்க்கக்குள்ள சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு சொல்லியிருக்கிறார், நான் இது பத்து வருஷமா இந்த சேரிட்டி வேலை செஞ்சு நீ அஹ், கஷ்டம், நம்மளுக்கு வயசும் போயிட்டு, நான் இனி செய்ய மாட்டேன்னு சொல்லியே அஞ்சு வருஷம் செஞ்சிருக்கிறேன். கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிளீஸ் டோட்டலாக எல்லாத்தையும் விட்டுட்டேன் நான், என்றார். எல்லாம் இனி செய்யறதில்ல, ஒன்றும் செய்யலை. வர இந்த புயல் அடித்தோடனையும் என்ன செய்யணும்னு கேட்டார். இப்ப நான் சொன்ன அந்த அஹ், பிள்ளைகள் கொஞ்சம் பேருக்கு உதவி செய்யணும். மூன்று மா அஹ், பல்கலைக்கழக மாணவர்களை பொறுப்படுத்தியிருக்கிறார். அஹ், மலையகத்து பிள்ளைகள், இங்கே ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் படிக்கிற மலையகத்து பிள்ளைகள் மூன்று பேர், அவங்களையும் ஆஹ், பொறுப்படுத்த அவங்களுக்கான மாதம் ஏழாயிரம் ரூபா அவர் வழங்குறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். இவ்வாறு அவரின் பல சேவைகள் ஆஹ், சொல்லிக்கொள்ள போகலாம். அந்த இந்த சேவைகளை ஆஹ், அவருடன் இணைந்து வழங்கியவர்கள் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களில் தற்போது படித்து கொண்டிருக்கின்ற சில பிள்ளைகளுக்கு அவர்களின் கல்வி சம்பந்தமான செயற்பாடுகள் ஆஹ், சிறு உதவியாக இருக்கும் என நினைத்து இந்த பணத்தை அவர்கள் அன்பளிப்பு செய்திருக்கிறார். நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு, ஒரு டீமை ஒரு லீட் பண்ணி ஒரு கோஆர்டினேஷன், அவர் சொன்னார் எனக்கு பிறகு இந்த கோஆர்டினேஷன் யார் செய்வாங்களோ தெரியாது, ஆனால் நான் இருக்கும் வரைக்கும் செய்கிறேன் என்று அந்த, ஆ, அந்த அவரின் அந்த ஏற்பாட்டின் கீழ், ஆ, உதவி செய்தவர்கள் விவரம்: தர்மினி ஏகாம்பரம் அவரின் மகள், சஞ்சயன் ஏகாம்பரம் அவரின் மகன், ஆ, தனஞ்சியன் ஏகாம்பரம் அவரின் மகன், ஆ, அடுத்தது ஏகாம்பரம் இளைய தம்பி அந்த குடும்பம், ஆ, அத்தோடு குணரத்னம் இளைய தம்பி, ஆ, ப-, குடும்பம், பாலகிருஷ்ணன், ஆ, சிவபிரகாசம் குடும்பம், சாந்தகுமார் கந்தசாமி குடும்பம், யோகநாதன் செல்லப்பா குடும்பம், செல்வநாதன் சிவலோகநாதன் குடும்பம், கணேசலிங்கம் கந்தையா குடும்பம், பகீரதன் செல்வராஜா குடும்பம், சிவசேகரன் இளையதம்பி குடும்பம், மகேந்திரன் வைரமுத்து குடும்பம், சிவநாதன் பத்மநாதன் குடும்பம், லோகநாதன் ஆறுமுகம் குடும்பம், தாரணி ராம்ராஜ் குடும்பம். இவங்க எல்லாருக்கும் இந்த ப-, மாணவர்கள், இந்த பயன்பெற்றோர் மற்றும் எமது இந்த, அ, அறக்கட்டளை சார்பான மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு அவரின் நண்பராக இங்கு வருகை தந்திருக்கின்ற, அ, லண்டனிலிருந்து, அ, வருகை தந்திருக்கின்ற சிவசுந்தரம் ஐயா அவர்கள், அவரும் எமது ஒரு பாலர் பாடசாலைக்கு இரண்டு வருட காலமாக உதவி வழங்கி வந்தார். அதுவும் மிகவும் பின்தங்கிய பாடசாலை, அ, புலிபாஞ்சகல், அ, மாணிக்க பிள்ளையார் பாட பாலர் பாடசாலைக்கு சத்துணவு வழங்குறதிலிருந்து, அ, அந்த டீச்சர்ஸுக்கான, அ, கொடுப்பனவு வரைக்கும் உதவி செய்து கொண்டு வந்திருந்தவர். அதை தாண்டி வேறு வேறு பல பல விடயங்கள் ஏகாம்பரம் ஐயாவோட எங்களுக்குள்ளால பல உதவிகள் செய்திருந்தார். எல்லாவற்றையும் தாண்டி இந்த டித்வா புயல், அ, எமது நாட்டில் தாக்கிய வேளையிலே எமது அரசாங்கத்தின் இந்த, அ, மக்களுக்கான நிவாரண பணியிலே பத்து மில்லியன் ரூபாயை இந்த டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வழங்கியிருந்தார் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்கின்றேன். அவருக்கு எமது நன்றிகள். ஏனென்றால், ஆ, பணம் இருக்கலாம், ஆனால் அது கொடுப்பதற்கு மனம் இருக்க வேண்டும். எனவே அந்த பணமும் மனமும் இருக்கிற இந்த பெருந்தகைகளை நாங்கள் இந்த இடத்திலே சந்தித்தது மிக மகிழ்ச்சி. அதேபோல்